அமைதியின் உடன்படிக்கை. மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். ஏசாயா 54:10. எபிரேய சொல்லான பெரித் உடன்படிக்கை என்ற பொருளை தருகின்றது. உடன்படிக்கையின் நாயகராக இறைவன் காணப்படுகின்றார். தனிநபர்களோடும் குழுவினரோடும் நாட்டு மக்களோடும் தமது உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். கடவுளின் அனைத்து மக்களையும் அமைதிக்கு நேராய் வழிநடத்துகிறது. இரண்டு நாடுகளுக்கிடையே போர் சூழல் ஏற்படும் போது அதனை நிறுத்த ஏற்படுத்தும் உடன்படிக்கைகள் அமைதியின் உடன்படிக்கையாகும். ஏசாயா 54:1 முதல் 10 வரை உள்ள திருமறை பகுதியில் மலைகளும் பர்வதங்களும் உலகோரின் நம்பிக்கையின் அடையாளங்கள். உன்னை மலை போல நம்பியிருக்கின்றேன் என்று சாதாரணமாய் நாம் சொல்லும் வார்த்தைகள் நமது நம்பிக்கையின் அடையாளங்களாய் வெளிப்படுத்தப்படுகின்றன. ஆனால் உலகத்தின் மீது நாம் கொண்டிருக்கும் நம்பிக்கை பல சமயங்களில் நம்மை ஏமாற்றி விடுகின்றன. மனிதன் மறுப்பான், இல்லை மறப்பான், இல்லையெனில் மறுதளிப்பான், முடிவாக மரிப்பான். இச்சூழலில் நமது நம்பிக்கை சேர்ந்து விடுகின்றன. ஆனால் ஏசாயா தீர்க்கன் கடவுளின் அமைதியின் உடன்படிக்கை மாறாதது என்று கூறுகின்றார். பழைய ஏற்பாட்டின் காலத்திலேயே நமக்கு தரப்பட்ட கடவுளின் உடன்படிக்கை இயேசு கிறிஸ்துவின் உதரத்தால் உறுதிப்படுத்தப்பட்டு நமக்கும் உரிமையாக்கப்பட்டிருக்கின்றது. கலாத்தியர் 3:29. உலகத்தின் மீது நாம் வைத்திருக்கும் நம்பிக்கையின் கண்களை கடவுளின் மீது வைப்போம். சமாதானத்தை வைத்து போகிறேன் என இயேசு கூறினார். அந்த சமாதானத்தை பற்றி கொண்டால் பகை மறையும், உறவு மலரும், அமைதி பிறக்கும். ஜெபம். அன்பு கடவுளே, அமைதியற்ற அகிலத்தில் அமைதி தழைத்திட எம்மை அமைதியின் வடிகாலாக மாற்றும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும். அமைதி.